இப்போ வந்து algo trading algo trading அப்படின்றதையும் traditional trading என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, algo trading வந்து pre programmed instruction based trades. நாமளே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கலாம். ஆல்கோ பொறுத்த அளவுக்கு லைக் ப்ரைஸ் இது வந்தால் வாங்கணும், வால்யூம் இது இருந்தால் மட்டும் வாங்கணும், ஸ்பெசிஃபிக் இண்டிகேட்டர் சிக்னல் இந்த சிக்னல் இருந்தால் மட்டும்தான் வாங்கணுன்ற மாதிரி வந்து ப்ரீ டிட்டர்மைண்டாக வந்து பையோ செல்லோ பண்ணுறது தான் வந்து algo trading. Algo ட்ரேடிங்கில் வந்து மெயின் இஷ்யூஸ் இருக்காது. பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் இருக்காது, நம்மளோட எமோஷன்ஸ் எதுவுமே இருக்காது. That is நம்ம வந்து கொஞ்சம் பேனிக்கில் வந்து பை செல் மாற்றுவோம், அந்த பிரச்சனைலாம் இதில் இருக்காது. அண்டு இதில் பொறுத்த அளவுக்கு ஆல்ட்ரேஷன்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ட்ரி ப்ரைஸ் இருக்கும், ப்ராஃபிட் ப்ரைஸ் இருக்கும், ஸ்டாப் லாஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் எதுவுமே பண்ண முடியாது அண்ட் ஹியூமன் எமோஷன்ஸும் இருக்காது. பட் இதில் வந்து ஆட்டோ ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி ஆகும். That is நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சொன்ன மாதிரி இந்த வால்யூம் இருந்தால், இந்த ப்ரைஸ் இருந்தால், இந்த இண்டிகேட்டரோட சிக்னல் வந்து பையில் இருந்தால் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஆர் செல் பண்ணணுன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணுன்றதால ஆப்பர்ச்சுனிட்டிஸே நம்மளே டிசைன் பண்ணிடலாம் ஆல்கோ பொறுத்தளவுக்கு. பட் இது மேஜராக யூஸ் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் அண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸில் தான் வந்து பண்ணுவாங்க. Because அவங்களோட வால்யூமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஆல்கோ ட்ரேடிங்கை வந்து பண்ணுவாங்க. ஆல்கோ ட்ரேடிங் பொறுத்த அளவுக்கு இந்த ஸ்டாப் லாஸும் வந்து டிட்டர்மைண்டாக இருக்கும் அண்டு ப்ராஃபிட் டார்கெட்ஸும் வந்து சின்னதாகவே இருக்கும். ஜாஸ்தி ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க முடியாது அப்படின்றதால ப்ரீ டிட்டர்மைண்ட் ப்ரோக்ராமாக வந்து அவங்க வந்து ஃபீட் பண்ணி பண்ணுறது தான் algo trading. இதே வந்து traditional trading வந்து பார்த்திங்கன்னா, traditional trading வந்து யூஸ்வல் நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது நியூஸ் பேஸ்டு ட்ரேட்ஸ், இது ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வந்து நியூஸ் பாசிட்டிவாக வந்திருக்கான் நெகட்டிவ் வந்திருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி ட்ரேட் எடுக்கலான்னு பார்ப்போம் அண்டு ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கலான்னு பார்ப்போம். இந்த மாதிரி etcetera whatever it is opportunities எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இது வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரேட். இதில் வந்து நம்ம வந்து பிரேக் அவுட்ஸ் எங்கே வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு ஒரு மேலேருந்து ஒரு பாட்டம் அவுட் ஆகிட்டு பாட்டம் அவுட்லேருந்து திரும்பும்போது ஒரு பிரேக் அவுட் எங்கே இருக்குது, பாட்டம் சைட்லேருந்து மேலே வரும்போது ஒரு பிரேக் அவுட் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து பார்த்து நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து it's a traditional trading. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட ட்ரேட் வந்து ஒரே டைரெக்ஷனில் போகுதுன்னா நம்ம ப்ராஃபிட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். நம்ம ப்ராஃபிட் ஒரே சைட் மூவ் ஆகுதுன்னா இப்போ ஆல்கோவில் வந்து நம்ம எல்லாமே டிட்டாபைன்றதால நம்ம வந்து அங்கங்கே எக்ஸிட் ஆகிடுவோம். ஸோ ட்ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ட்ரேட்ஸ் இருக்கும். ட்ரெடிஷ்னல் ட்ரேடிங்கில் வந்து ஒரு எக்ஸாக்ட் ஒரு என்ட்ரியை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரே சைடு உங்கள் சைட்லேயே மார்க்கெட் போகுதுன்னு பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவோம், ஸ்டாப் லாஸை வந்து ட்ரெயில் பண்ணிவிட்டு தூக்கிட்டே போவோம். ஸோ அப்போது நமக்கு ப்ராஃபிட் ரேஷியோ ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். At the same time trading வந்து மல்டிபிள் ட்ரேட் ஆகாமல் ஒன் ஆர் டூ ட்ரேட்ஸில் வந்து நம்ம பெரிய ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் ட்ரெடிஷ்னல் ட்ரேடிங்கில். அண்டு இதில் வந்து மெயின் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் ட்ரேடிங்கில் வந்து நம்ம ஸ்டாப் லாஸில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஸ்டாப் லாஸை நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணுறதா இருந்தால் அது கொஞ்சம் காஷியஸ், எப்போவுமே கொஞ்சம் கவனித்து ஆல்ட்ரு பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து traditional trading. இப்போ ட்ரேடிங் சிஸ்டமை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு நல்ல ரீட்டைலர் வந்து ட்ரேடிங் சிஸ்டமை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து சிஸ்டமை வந்து நம்ம பிலீவ் பண்ணணும். நம்மளோட சிஸ்டமை வந்து முதல்ல நம்ம பிலீவ் பண்ணணும். அப்படின்னா இப்போ for example whether it's a R S I, M A C D, volume break out, A D X, moving average எது வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். பட் எந்த சிஸ்டம் நீங்கள் ட்ரை பண்ணி அந்த சிஸ்டமில் வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குன்றத நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அனாலிசிஸ் பண்ணணும். அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதை நோட்ஸ் மாதிரி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கும்போது நமக்கு ப்ராஃபிட் ரேஷியோ ஜாஸ்தி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம எழுத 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 வந்து அது தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ட்ரேடிங் ஸ்டைல் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுதோ அந்த ட்ரேடை வந்து அந்த style of I mean technical ஐடியாவை மட்டும் நம்ம வந்து ட்ரேடிங்க்கு வச்சுக்கிறது பெட்டர். நிறைய நம்ம வந்து ஜாஸ்தி கற்றுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம்னா நம்ம கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பட் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல எக்ஸாம்பிளோட ஒரு ஃபுல் ட்ரேடிங் சிஸ்டம் வந்து ஒன்று ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, அதில் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஸ்டிக்காக பிடிச்சிட்டு அதே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே அதில் எங்கெங்கே தப்பு நடக்குதுன்றதை ஃபில்டர் பண்ணாலே வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல ட்ரேடு கொடுக்க ஆரம்பிச்சிரும். Because இப்போ வந்து ஒரு பத்து ட்ரேட் எடுக்கிறோன்னா பத்து ட்ரேடில் வந்து ஒரு மூணு ட்ரேட் ஃபெயிலியர் ஆனாலும் ஏழு ட்ரேட் ப்ராஃபிட் கொடுத்தா அது ஒரு பெஸ்ட் சிஸ்டம். ஸோ அந்த மாதிரி எந்த சிஸ்டம் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிக்காக இருந்துடணும். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த சிஸ்டம் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த பேட்டர்னை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பேப்பர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி நீங்கள் ட்ரேட் எடுக்கிறது, ப்ராஃபிட் பண்ணதையும் எழுதி வைக்கணும், லாஸ் பண்ணதையும் எழுதி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரிசல்ட்டை கரெக்டாக கொண்டு போக முடியும். ஸோ ட்ரேடிங் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வரக்கூடாது, பேனிக் வரக்கூடாதுன்னா நீங்கள் ஸ்ட்ரக்சர்டு ட்ரேடிங் சிஸ்டமை ஹேண்டில் பண்ணும்போது வராது. அது ஆட்டோமேட்டட் ஆர் ப்ரொஃபஷனல், இது வந்து சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி பண்ணுறது பெட்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, சாஃப்ட்வேரில் பை செல் சிக்னல் எல்லாமே இருக்கும், வித் உங்களுக்கு வந்து ஆல் இண்டிகேட்டர்ஸ் இருக்கும், வால்யூம் எவ்ரி திங் அதில் இருக்கும். நீங்கள் என்னென்னலாம் டெக்னிக்கல் பார்க்க முடியுமோ அது எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து நாலேஜ் பர்பஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு சார்ட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு thirty to forty five minutes நம்ம வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சார்ட் ரீடிங் வந்து அனாலிசிஸ் பண்ணுறதும் சார்ட் ரீட் பண்ணுறதும் உங்களுக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து ரீட்டைலர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங் சிஸ்டமுக்கு வந்து பெட்டர் தான். அட் the same time இதில் வந்து பைசல் சிக்னல் இருக்கிறதால ப்ராஃபிட் புக்கிங் சிக்னல் இருக்கும், பைசல் சிக்னல் இருக்கும் அண்ட் ஸ்டாப் லாஸ் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம் நார்மலாக டிசைட் பண்ணுறதுக்கு பதிலாக. செகண்ட் திங் வந்து சாஃப்ட்வேரில் வந்து கொஞ்சம் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். டெக்னிக்கல் ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. Because சிலது வந்து பை சிக்னல் கொடுத்துட்டு டார்கெட் போகாது, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மல்டிபிள் ஃபீச்சர்ஸை வந்து நம்ம வந்து பேரலாக வந்து செக் பண்ணணும். Because இதில் வந்து சாஃப்ட்வேரில் வந்து பைசல் சிக்னல் கொடுத்ததுக்கப்புறமும் லைக் எம்ஏசிடி இல்லாட்டி R S I or whatever it is, நீங்கள் ஸ்டொகாஸ்டிக் எடுத்தால் சரி, இல்லை ஏடிஎக்ஸ் எடுத்தால் சரி, எது எடுத்தாலும் ஒரு ஒரு பேலன்சிங்க்கு இன்னும் ஒரு ரெண்டு இண்டிகேட்டரை வச்சுட்டு அந்த பை சிக்னலோட மேக்டி கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அண்டு ஏடிஎக்ஸ் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தென் ஆர்எஸ்ஐ எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வர்ற அந்த பை சிக்னல் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண போதும். ஸோ சாஃப்ட்வேரில் இருக்கிற ஃபெயில்டு சிக்னல்ஸை வந்து இக்னோர் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு இண்டிகேட்டர்ஸை வந்து கூட மேட்ச் பண்ணிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஸ்ட்ரக்சர் ட்ரேடை வச்சுட்டு இருக்கும்போது வந்து சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் நம்ம வந்து எங்கே வாங்குகிறோமோ அங்கே வந்து எந்த சிஸ்டம் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு ரீட்டைலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இருக்கிற ரிஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் வந்து எப்போவுமே வந்து நம்ம என்ன தான் சாஃப்ட்வேர்ஸ் என்ன தான் இண்டிகேட்டர்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போதும் நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டை மட்டும் வந்து நம்ம உள்ளே போடக்கூடாது. Because நம்ம எல்லாம் இப்போ பை சிக்னல் வந்துருச்சு, இண்டிகேட்டர்ஸ்லாம் மேட்ச் பண்ணியாச்சு, இது ஒரு பர்ஃபெக்ட் பை சிக்னல் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கனாலும் ஒரு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி எடுக்கிறீங்கன்னா அதே டுவெண்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி தான் நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணணும். நீங்கள் ஒரு இடத்துல டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துல two hundred and fifty quantity பண்ணிடுவாங்க. இப்போ இருக்கிற நம்மளுக்கு ஹியூமன் எரர் அப்படின்றது என்னென்னா ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வந்துடும். திடீர்னு நம்ம எடுக்கிற ட்ரேட் எல்லாமே பர்ஃபெக்டாக போகுதுன்னும் போது ஓவர் கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓவர் கான்ஃபிடென்ட் வரும்போது நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கிற இடத்துல டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எடுத்து அதில் வந்து நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா அதுக்கு முன்னாடி எடுத்த எல்லா ப்ராஃபிட்டும் வந்து எரோட் ஆகிடும், வாஷ் ஆகிடும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக. ஸோ அந்த டிசிப்ளின் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் எப்போவுமே. ஸோ சாஃப்ட்வேர் வச்சுருக்கவங்களும் சரி, நார்மல் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் ஓவர் கான்ஃபிடென்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டாக்கில் குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணோம் போது நமக்கு வந்து பேனிக்கும் ஜாஸ்தியாகும். At the same time stop loss hit ஆச்சுன்னா நமக்கு வந்து ஓவரால் ப்ராஃபிட் கம்ப்ளீட்டாக ஏர்ன் பண்ண ப்ராஃபிட் எல்லாமே போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ டிசிப்ளின் ட்ரேட் பண்ணுறது வந்து ஆல்வேஸ் குட். ஸோ அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதுதான் ஒரு ரிஸ்க்கு. கோடிங் நாலேஜ் பொறுத்த அளவுக்கு சாஃப்ட்வேர்ஸில் வந்து நிறைய இருக்கும். கோடிங் நாலேஜ் ரொம்ப யூஸ் ஆகும். கோடிங் நாலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மேக்டி அபவ் ஜீரோ நம்ம வந்து வேணும். மேக்டி அபவ் ஜீரோ இருக்கணும் with buy sell signal buy வந்திருக்கணும், or M A C D below zero sell signal வந்திருக்கணும். அப்படின்றப்ப நம்ம வந்து கோடிங்கை ஃபீட் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு ஒரு நைன் தேர்ட்டியோ நைன் ஃபார்ட்டி ஃபைவோ எந்த டைமில் நம்ம உட்கார்றோமோ அந்த டைமில் உட்காந்து நம்ம வந்து அதை ஸ்கேன் பண்ணோம்னா அது ஒரு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து இந்தந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து இந்தந்த ஃபார்மேஷனில் நீங்கள் கேட்ட ஃபார்மேஷனில் இருக்குன்ற மாதிரி அந்த கோடிங்கை மேட்ச் பண்ணி இந்த ஸ்டாக் லிஸ்ட்டை நம்மளுக்கு கொடுத்துரும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்ம வந்து அனலைசிஸ் பண்ணுற டைம் குறையும். இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஈஸியாக அந்த பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு போயிட்டு இதை பண்ணலாமா வேணாமான்றதெல்லாம் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பொறுத்த அளவுக்கு ஜென்ரலாக வந்து கோடிங் நாலேஜ் பொறுத்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எது நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத முதல்ல வந்து செக் பண்ணிவிட்டு அந்த நல்ல ரிசல்ட் கொடுக்கறத வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே பேப்பர் ட்ரேட் பண்ணுற மாதிரி பேப்பரில் எழுதி எழுதி வைக்கும் போது தான் வந்து அதை நம்ம வந்து சவுண்டாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஜென்ரலாக வந்து ஓப்பன் ஹை அப்படின்னு இருக்கும், ஓப்பன் அண்ட் லோன்னு ஒன்று இருக்கும், gap up gap down, low peak high peak அப்படின்னு இருக்கும். ஸோ லோ பீக் ஹை பீக்னா ப்ரீவியஸ் டே லோ வந்து பிக் பண்ணிவிட்டு மேலே போகிறது, ஹை பீக்னா ப்ரீவியஸ் டே ஹையை பிக் பண்ணிவிட்டு கீழே விழுறது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கோடிங் நாலேஜில் நீங்கள் வந்து ஃபீட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சார்ட்டில் வந்து நீங்கள் உட்கார்ற டைமுக்கு, that is இப்போ நான் பத்து மணிக்கு வர்றேன்னா பத்து மணிக்கு நம்ம வந்து அதை ஸ்கேன் பண்ணும்போது அதில் இருக்கிற ஹை பிக் ஸ்டாக் என்னென்ன, லோ பிக் ஸ்டாக் என்னென்ன, கேப் அப் என்னென்ன, கேப் டவுன் என்னென்னு கொஞ்ச நேரத்தில் கொடுத்துரும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் ட்ரேடிங்கை வந்து எந்த ட்ரேடிங் வந்து உங்களுக்கு சூட் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணலாம், ட்ரேடுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இது மாதிரி எல்லாமே வச்சு நம்ம வந்து பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு வந்து there is a huge probability and at the same time வந்து பேனிக் டென்ஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் ட்ரேடிங்கை வந்து நல்லாவே பண்ண முடியும். ஸோ I think இந்த வாரத்துக்கு தேவையானதெல்லாம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.